Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு அருமையான ஒரு அத்தன்டிக் ரெசிபி, ஒரு பாரம்பரியமான கொங்கு நாட்டு ரெசிபி Arisi vadai. நம்ம இங்கே அரிசி, பருப்பு, ஒரு சில ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி அது பூரி மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு வறுத்தெடுக்கிறோம். நல்லா பூரி மாதிரியே பஃப்னு வருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்கும். இதில் உப்பு, காரம், ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கிறதால அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு சட்னி தொட்டுட்டு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்குங்க. இது நம்ம ஸ்நாக் டைமுக்கு செய்யலாம், டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். நல்ல ஒரு பாரம்பரியமான ரெசிபிங்க இது. அரிசியில் செஞ்ச இந்த வடை பூரி மாதிரி பஃப்னு இருக்கும். பிரித்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி தான். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ரைஸ் அளந்து ஊற வச்சிடலாங்க. இங்கே ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டில் டெய்லி சாதம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம், அல்லது இட்லி ரைஸும் எடுத்துக்கலாம். நான் இங்கே சாதம் வைக்கக்கூடிய பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். இதில் அடுத்ததாக இங்கே நம்ம சேர்க்கிறது துவரம் பருப்பு. ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து விட்டு தண்ணி விட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிடுங்க. கழுவின அரிசி பருப்பில் இப்போ நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு ஊறிட்டு இருக்கிற அந்த டைம்லேயே நம்ம ஒரு 4 வரமிளகாவும் இதில் போட்டு விட்டு ஊற விட்டுருவோம். ஸோ அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே அரிசி பருப்பு வரமிளகாய் எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மூடி வச்சுருவோம். ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஊறிட்டு இருக்கட்டுங்க. ஸோ இருக்கட்டும். இங்கே ஒரு 2.5 மணி நேரம் ஆச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அரிசி பருப்பும் நல்லா ஊறி இருக்குது, அந்த மிளகாவும் நல்லா ஊறி இருக்குது. ஊறின மிளகாவை மட்டும் இப்போ தனியாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கூட ஒரு சில பொருட்களும் சேர்த்து நம்ம இங்கே அரைக்க போகிறோம். அடுத்ததாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 12 to 15 சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அடுத்ததாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய். இப்போ நம்ம இங்கே சேர்த்துக்கிட்ட பொருளெல்லாம் தண்ணி விடாமல் நல்லா கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிக்கோங்க. அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதத்திலேயே நல்லா அரைப்பட்டுரும். ஸோ தண்ணி விட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பருப்பருன்னு அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ மிளகாய் இதெல்லாம் அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம அரிசி பருப்போடும் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்படி ஓட்டி எடுத்துகிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இங்கே கிரைண்டரில் நான் இந்த ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கிறேன். நம்ம மிக்சிலையும் அரைக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு அரைச்சிக்கணும். எனக்கு கிரைண்டரில் அரைக்கிறது சௌரியம், அதனால் நான் கிரைண்டரில் போட்டுக்கிறேன். மிக்சியில் அரைக்க விருப்பப்படுறவங்க மிக்சிலையும் அரைக்கலாம். போட்ட உடனே கடகடன்னு அப்படியே நல்லா ஃபைனாக அரைப்பட்டுருங்க. அது இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே நான் இங்கே தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகம் தண்ணி சேர்க்காதீங்க, தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம கொஞ்சம் இதை கெட்டியாக தான் அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாங்க. அதாவது தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சிருந்தோம். அதை இப்போ கம்ப்ளீட்டாக இதிலேயே சேர்த்து விட்டுருவோம். இந்த அரிசி பருப்போடவே சேர்ந்து நல்லா அரைப்பட்டு வரட்டும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மட்டுமே நல்லா அரைச்சி விடுங்க. கடகடன்னு நல்லா குயிக்காக நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைப்பட்டுருச்சு. நம்ம எடுத்து பார்க்கும்போது கெட்டியாகவும் இருக்கணும், நல்லா அரைப்பட்டிருக்கணும். பட் அந்த அரிசி கொஞ்சம் நர நரன்னு கையில் தெரியணும். அதுதான் பக்குவம். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு தனியாக ஒரு பவுலில் வச்சுருவோம். மாவோட பக்குவம் பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதுக்குன்னு ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, இப்படி வடை தட்டுற பக்குவத்தில் இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். ஸோ மாவு ரெடிங்க. இங்கே சட்னியும் நான் ரெடி பண்ணிட்டேன். தாளிப்பும் சேர்த்தாச்சு. இது வந்து தேங்காய் சட்னி தான். கொத்தமல்லி இலை அதிகமாக போட்டிருக்கேன். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரு துளியூண்டு புளி வச்சு அரைச்சிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இதுக்கு நீங்கள் எந்த சட்னி வேணாலும் பண்ணலாம், கார சட்னி கூட பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். நான் இன்றைக்கி இந்த கொத்தமல்லி சேர்த்த தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். இப்போ இங்கே வடை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை கடாயில் விட்டு சூடு பண்ணியாச்சுங்க. இப்போ வடை தட்டிடலாம். ஒரு ஈரமான துணி அல்லது ஒரு வாழை இலை வச்சு தட்டிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இங்கே வடையை சின்னதாக ரவுண்டாக தட்ட போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பவுலோட பேக் சைடில் இந்த ஈரத்துணியை போட்டு விட்டு இப்படி தட்டுனா ஒரே சைஸாக நம்மளுக்கு அழகாக தட்டி எடுத்துக்கலாம். நம்ம பூரிக்கு திரட்டுற மாதிரி கொஞ்சம் திக்காக தான் திரட்டிக்கணும். அப்போ தான் பூரி நல்லா பஃப்னு வரும். அதாவது அந்த அரிசி வடை பஃப்னு வரும். நல்ல சூடான எண்ணெயில் வடையை போட்டு விட்டுருங்க. போட்ட உடனே இப்படி அதுவே நல்லா பஃப்னு வரும். பாருங்க, அழகாக உப்பி வந்துருச்சா. இனி அதை திருப்பி போட்டு விட்டு அந்த சைடும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா ஃப்ரை ஆக விட்டுட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான அரிசி வடை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை பர்ஃபெக்டாக செய்யறதுக்கு இங்கே டிப்ஸ் என்னென்னா, மாவை கொஞ்சம் நல்லா ஃபைனாகவே அரைச்சிக்கணும். அந்த அரிசி கொஞ்சம் நர நரன்னு நம்மளுக்கு கையில் தெரியும். ஒரு சின்ன உருண்டை மாவு எடுத்து அதை நல்லா இப்படி தட்டி விட்டுக்கணும். அதாவது ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக தட்டிக்கணும். அதாவது பூரிக்கு எப்படி மாவு திரட்டுவாங்க அதே மாதிரி இப்படி தட்டிட்டு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு விடணும். போட்டு விட்ட உடனே அதுவே தானாக உப்பி இப்படி ஃப்ளஃபியாக வரும். பாருங்கள், அழகாக உப்பி வந்துருச்சு. கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு திருப்பி போட்டு விட்டு அந்த சைடும் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா வடையும் சுட்டு எடுத்துடலாம்.
எண்ணெயில் பொரிச்செடுக்க விருப்பப்படாதவங்க அடை மாதிரியும் தட்டிக்கலாம். பட் இது நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம Arisi vadai செய்யும்போது அந்த தேங்காய், மிளகாய், சீரகம், வெங்காயம் நல்லா சேர்த்து தான் அரைச்சி வடை செஞ்சோம். அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி தொட்டுட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் டைமுக்கோ டீ டைம் ஸ்நாக்குக்கோ டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாரம்பரியமான ரெசிபி இது. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.